திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சன்னதி தெரு இலவச திருமுறை பயிற்சி மையத்தில் அனைத்து உலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனம் தருமபுரம் சைவ சித்தாந்த மாலை நேர கல்லூரி சார்பில் திருத்துறைப்பூண்டியில் சைவ சித்தாந்த வகுப்புகள் தொடக்க விழா நடைபெற்றது. ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள் வரவேற்றார். சைவ சித்தாந்த நூல்களை மாணவர்களுக்கு வழங்கி வகுப்புகளை தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ கைலை மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தொடங்கி வைத்து வாழ்த்தி பேசினார். தருமபுரம் ஆதீன கலைக்கல்லூரி செயலர் செல்வநாயகம் சைவ சித்தாந்தம் கற்க வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினார். ஆதீன புலவர் குடவாசல் ராமமூர்த்தி, திருமுறை பயிற்சி மையம் நிறுவனர் ABC gold palace Panneerselvam, ஒருங்கிணைப்பாளர் சியமலா நடராஜன் வாழ்த்தி பேசினர். மைய அமைப்பாளர் சிவபீடம் முத்துராமன் நிகழ்ச்சியில் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சார்பாகவும் சைவ சித்தாந்த கல்லூரிகள் சார்பாகவும் அனைத்துலக சைவ சித்தாந்த ஆராய்ச்சி நிறுவனத்தின் சார்பாகவும் நன்றியை காணிக்கையாக்குகிறோம். இப்பொழுது சுவாமிகள் அவர்கள் உங்களிடத்தில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள்.
கரை ஒரு ஆறு செல்ல வேண்டுமேனால் அப்படி இருக்கணும். அப்போதான் அது நீரானது சென்ற இடத்துக்கு போகும். இல்லாவாசல் வி. ராமமூர்த்தி அவர்களே, ABC gold palace Panneerselvam அவர்களே, சியாமலா ஏஜென்சிஸ் நடராஜன் அவர்களே, இந்த நான் தான் அவர் சொல்கிறார், எங்கையிர் உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போங்கேல் எங்கொங்கை நின் நண்பர் அல்லாதோர் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க. போட்ட பிறகு அது வெந்து உண்ணுவதற்குரிய பக்குவ நிலை வந்துவிட்டால் அதற்கு சமைத்தல் என்று சொல்லுகிறோம். ஒரு பெண் வாழ்க்கைக்கு பக்குவப்பட்டு விட்டால் அவள் சமைந்து விட்டாள் என்று சொல்லுகிறோம். அதே போன்றுதான் மனிதனுடைய மனம் கடினத்தன்மை கொண்டதாக தீய எண்ணங்களும்.
அப்படின்னா பாரதி ரொம்ப அழகா சொல்லுவான், வானை மறந்திருக்கும் பயிரும் ஒளி சிறப்பை மறந்திருக்கும் பூவும் தேனை மறந்திருக்கும் வண்டும் இந்த வையத்தில் இல்லை என்று. எல்லாம் நாங்கள் நடத்துறோம். மாணவர்கள் இல்லைன்னா எப்படி சிறப்பா இருக்கும்? எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லாம் சிவன் செயல் என்பது போல எல்லா பாராட்டும் சேர்ந்திருக்கக்கூடிய 40 மாணவர்களை.
பொன்னார் திருவடிகளை எளியேன் மனம் மொழி மெய்களால் வணங்கி, எங்களது குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் எளியேன்.
அடிப்படை ஜனநாயகமான ஒரு உணர்வு நம் மதத்தில் யதார்த்தமாக இருக்கின்றது. இது நாம் செய்த பெரும் தவப்பயன்.
நமக்கு இதை குறித்து கவலையே கிடையாது. ஏனென்று கேட்டால் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவரும் தேடி வரக்கூடிய அன்பர்களுக்கு அல்லாது வேறு யாருக்கும் சொல்லிக் கொடுப்பதில்லை என்கின்ற ஒரு மரபு வடத்தில் இருந்திருக்கின்றது. அந்த குருநாதரின் அருளாணையை எங்களது குருமகா சன்னிதானங்கள் அணுகி அணுகி தோய்ந்து அதிலிருந்து இந்த மக்கள் விலகிச் சென்று அவர்கள் எப்படி எப்படி இல்லாமோ மாற்றப்படுகின்றார்கள் என்ற வேதனையில் தான் இப்போது நாம் மக்களை நோக்கி இந்த திருமணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை நாம் ஏனென்று கேட்டால் இந்த உண்மை பொருளை அறிவதற்கான வாய்ப்பு ஒரு காலத்தில்